என் பேர் அருள் டி சங்கர். இந்த படத்தில் இதே எல்வி பிரசாத்தில் ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வந்த அப்புறம் தான் டேரக்டர் என்ன, எனக்கு டேரக்டர் யாருன்னு தெரியாது. ஃபஸ்ட் டைம் என்னை மீட் பண்ணுறாரு. என் பேர் வந்து சோ அண்ட் சோ, எனக்கு உங்களை தெரியும், நான் ஒரு கதை ரெடி பண்ணிருக்கேன், அந்த கதையில் நீங்கள் பண்ணுறீங்க, ப்ரொடியூசர் தேடிட்டு இருக்கேன், ஃபைனல் பண்ணுன்னு சொல்கிறேன்னாரு. அப்படி தான் ஃபஸ்ட்டு இங்கே தான் எங்களுக்கு கனெக்ட் ஆச்சு டேரக்டர் சாரோட. இந்த படத்தை நான் மிஸ் பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு வந்த ஏதோ ஒரு ரீசனுக்காக மிஸ் ஆச்சு. திரும்ப நானே கூப்பிட்டு, இல்லை சார் நான் கதையை கேட்டுறேன் அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் உள்ளே வந்தேன். வண்டர்ஃபுல் ரோல். நான் நினைக்கிற சில சில ஷேட்ஸ்லாம் வந்து இதில் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்கேன். Thank you so much sir. And PRO Anand sir எனக்கு ரொம்ப நல்லா பழக்கம். அவர் என்னை வந்து அவ்வளோ நல்லா டேக் கேர் பண்ணிட்டார். அண்ட் அஞ்சலி மேம், நிறைய ஹீரோயின்ஸ் பண்ணுறாங்க, பட் இவங்க வந்து ரொம்ப ஒரு போல்டான ஒரு ரோல்லாம் எடுத்து பண்ணுறாங்க, வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. Nice working with ma'am. And நிச்சயமாக படம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். என்ன ரொம்ப சார், இந்த அந்த நாலு கதையில் வந்து நம்மளது பயங்கர போல்டாக நிற்கும் அப்படின்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம். அப்புறம் மற்றதெல்லாம் கொஞ்சம் கேட்கும்போது பார்த்தா பயம் வந்துருச்சு, ஐயோ நம்மளதோட இன்னும் அவங்களது நல்லா இருக்குமோ அவங்களது நல்லா இருக்குமோன்ற மாதிரி. இன்னும் முழு படம் நானே பார்க்கல, என் போர்ஷன் மட்டும் எங்களுக்கு தெரியும். ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு யாரும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.
Once upon a time Madras இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பளித்த ஆனந்த் சார், ப்ரொடியூசர் ஆனந்த் சாருக்கும், எங்கள் டைரக்டர் பிரசாத் சாருக்கும். பிரசாத் சார் வந்து நான் அந்த படத்தோட ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். அப்போது அந்த ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு விஜய் சேதுபதி அண்ணா மக்கள் செல்வன் கால் பண்ணி, டேய் பரத் சார் ஒரு படம் பண்ணுறாரு, அந்த படம் பண்ணுறியாடா அப்படின்னு கேட்டார். ஆமாண்ணே அப்படின்னு. அந்த டைரக்டர் வந்து ஒரு மாதிரி அம்மன் படத்தில் வில்லனா நடிச்சாரு சண்டா, அந்த மாதிரி இருப்பாங்கடா அப்படின்னு கேட்டார். ஆமாம் ஆமாண்ணே அப்படின்னு. டேய் அவன் என் ஸ்கூல் ஃப்ரெண்டு தான்டா, அவன் கொஞ்சம் கோவக்காரன், எப்படா நல்லா பண்ணுறானா அப்படின்னா, நல்லா பண்ணுறாருண்ணே அப்படின்னு சொன்னேன். அவன் நல்லா வரணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொன்னார். வாழ்த்துக்கள் சார், எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி சார். பரத் சார் கூட நடித்ததில் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஹம்புலாக அந்த ஒரு சாங் வரும், அதில் வந்து துப்பாக்கி வச்சுட்டு ஒரு பாட்டு பாடுவேன், ஐயோ உன் சுருக்கில் கண்ணை வச்சேன். அது ஃபஸ்ட்டு டேரக்டர் வேண்டான்ட்டாரு. இல்லை இல்லை அது கொஞ்சம் அது பரத் சார் இல்லை இல்லை நல்லா இருக்குங்க அது வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you sir, உங்கள் கூட நடித்ததில் ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you, thank you.
ரொம்ப சாரி, என்னால் எழுந்து நின்று பேச முடியல. ஒரு டிஸ்க் சர்ஜரி, ஸ்பைனல் டிஸ்கில் ஒரு சர்ஜரி பண்ணி இப்போ தான் ரெக்கவர் ஆகிட்டு இருக்கேன். Once upon a time in Madras வந்து ரொம்ப க்ளோஸ் டு my heart இந்த படம். எதுக்குன்னா டெஃபினட்டாக இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் பார்க்குறது 100 பேர் பார்த்தா ஒரு 10 பேர்த்துலையாவது அவங்க லைஃப்பில் ஒரு சில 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 சேஞ்சஸ் அவங்க பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை இலைமறை காய்மறையாக சொல்லியிருக்காங்க இந்த படத்தில். ரொம்ப சட்டிலாக, ரொம்ப அழகாக அதை போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மொத்த படத்துலேயே எங்களோட போர்ஷன் மட்டும்தான் கொஞ்சம் ப்ரீஸியாக இருக்கும். மொத்த படமுமே சீரியஸாக போயிட்டு இருக்கும்போது அதில் நடுவில் ஒரு சின்ன ப்ரீஸி போர்ஷன்னா அது நாங்கள் பண்ணியிருக்கிற போர்ஷன் மட்டும்தான். அண்ட் பர்சனலாகவே நான் ப்ளே பண்ணியிருக்கிற அந்த கேரக்டர் என்னால் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. ஏன்னா அனிதா ஆன் ஸ்க்ரீன் எப்படியோ அப்படி தான் நிறையா விதத்தில் பவித்ராவும். ஸோ என்னால் ரொம்ப கனெக்ட் பண்ணி ஒர்க் பண்ண முடிஞ்சுது. And to be a part of a film with such huge star cast and people with so much passion, அதில் நம்மளும் இருக்கோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இப்படி ஒரு படத்தில் நமக்கு ஒரு பார்ட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான விஷயமா தான் இருக்குது. இதில் ஒர்க் பண்ண எல்லாருமே, from the producer to the last person இந்த செட் வரைக்குமே ஒரு குரூப் எஃபர்ட்டாக தான் இந்த படம் உருவாயிருக்கு. யாருமே வந்து இது தனக்காக பண்ணிக்கிட்ட விஷயங்கிறத தாண்டி இது ஒரு படமாக ஒரு ப்ராஜெக்டுக்காக எல்லாருமே அவங்களோட 100 200% கொடுத்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ டெஃபினட்டாக நீங்கள் மக்கள்கிட்ட இதை எப்படி கொண்டு போய் சேர்க்குறீங்களோ அப்படி தான் மக்கள் பார்ப்பாங்க. ரொம்ப பெரிய படங்கள் அப்படின்னா நம்ம வந்து சொல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும் இப்படி ஒரு படம் வரப்போகுது அப்படின்னு. பட் இந்த மாதிரி ஒரு ஒரு குரூப் எஃபர்ட்டாக ஒரு ஆன்சம்பிள் காஸ்ட் அண்ட் க்ரூ இருக்கிற படங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பவர் உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ எங்கள் படத்தையும் அதே மாதிரி கொஞ்சம் மக்கள்கிட்ட நல்ல விதமாக கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்புகிறோம். உங்களுக்கு பார்த்த எல்லாத்துக்குமே படம் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். Thank you so much.
எங்கேருந்து எனக்கு ஆரம்பிக்கிறதுன்னு தெரில. முதல்ல என்றைக்குமே ப்ரொடியூசர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு படம் ஆரம்பிக்கிறது கண்டிப்பாக அதில் ஆனந்த்ஜிக்கு என்னுடைய மொத ஸ்டெப்க்கு என்னுடைய வாழ்த்துக்களும், அதே போல் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நடித்த அத்தனை ஆர்டிஸ்ட்டும் சரி, ஏன்னா நான் படம் ஆல்ரெடி நான் பார்த்துட்டேன். உண்மையிலேயே இந்த படத்துலேருந்து பரத் சார் வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும். அது போல் மற்ற ஆர்டிஸ்ட்டும் சரி, ஹீரோயின்ஸ் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஷானும் சரி, அவர் ஃபஸ்ட் மூவி மாதிரியே தெரில. அதே போல் எங்கள் சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும் காளிதாஸ்ஜி, ஏன்னா அவர் தான் என்னோடய எபிசோடில் எடுத்தார். அப்புறம் மற்ற மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், எல்லாருமே இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க.
அத்தனை டெக்னீஷியன்ஸும் சரி, ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர், அசோசியேட் எல்லாருமே வந்து, ஏன்னா இந்த படம் வந்து ரொம்ப குறுகிய குறுகிய காலகட்டத்தில்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஃபுல் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டேரக்டருக்கு தான் போச்சு. ஸோ அந்த காலகட்டத்தில் இவ்வளோ ஒரு அருமையான படம் கொடுக்கறதுல வந்து ஒரு சாதாரணமான விஷயமே இல்லை. பிரசாதை பற்றி சொல்லணுன்னா, இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் லைன் பிள்ளையார் சொல்லி போட்டதுலேருந்து நான் அவர் கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். மேபி நாங்கள் லாக்டவுன் டைமில் ஆரம்பிச்சுன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து எங்கெங்கேயோ ஒரு கதையாக ஒவ்வொரு பாட்டாக உருவாகி கதை மீன் நிறையா ப்ரொடியூசர்ஸ்கிட்ட போய் கடைசியாக வந்து ஆனந்த்ஜிட்ட வந்து நின்றுது. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் நானே இந்த ப்ராஜெக்டில் இல்லை. அப்புறம் பிரசாத் தான் வந்து அந்த கேரக்டர் வந்து நீங்கள் கூட இருக்கணும் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக அந்த கேரக்டர் வந்து எனக்கு டெவலப் பண்ணி கொடுத்தாரு. இதுக்கு வந்து நான் வாழ்க்கையில் இந்த மேடையில் பிரசாத் நான் உங்களுக்கு என்றைக்குமே நான் வாழ்க்கை முழுக்க நான் நன்றியோடு இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அதே போல் எல்லாருக்குமே இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை அத்தனை ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாருக்குமே எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்களா இருக்கட்டும், போட்ட ப்ரொடியூசருக்கு முதல்ல பணம் கிடைக்கணும். ஏன்னா அதில் ஒரு ப்ரொடியூசர்ஸ் மட்டும் இல்லை, 4 பேர் இருக்காங்க. பிஜஸ்ஜிலாம் வந்து அவருடைய வில்லன் ஆக்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தார். இதில் எல்லாருமே பார்வதி நாயர் மேடமாக இருக்கட்டும், அவங்களுடைய இதுங்க எல்லாமே ஒவ்வொரு கதையிலையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எமோஷன் இருக்கணும். தலைவாசல் விஜய் சாராக இருக்கட்டும், இல்லை எல்லாருக்குமே வந்து அவ்வளோ எமோஷன்ஸ். இப்போ என்னோடய கேரக்டர் உங்களுக்கு நீங்களே படம் பார்த்துருப்பீங்க. என்னோட ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அபிராமி மேடம் கூட தான் நிறைய வரும். ஸோ ஒவ்வொரு கேரக்டருக்கும் உண்டான எமோஷன்ஸ் வேரியேஷன்ஸ் வந்து அவ்வளோ அவ்வளோ வெரைட்டி ஆஃப் எமோஷன் வந்து இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக இது வந்து எல்லா ஜனங்களுக்கும் போய் சேர்றதுக்கு அதுக்கு நீங்கள் தான் வந்து முழுமையாக சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். நான் ஒவ்வொரு படம் என்னோடய படங்கள் ரிலீஸ் டைம்லேயும் நான் உங்ககிட்ட தான் நான் எப்பயுமே நான் கேட்பேன். ஸோ இந்த மாதிரி படங்கள் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும். உங்களால் முடிஞ்சால் மட்டும்தான் எங்களை மாதிரி என்ன மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் அடுத்து படங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஸோ அந்த நம்பிக்கையில் இன்றைக்கும் உங்களுடைய அன்புக்களும் வாழ்த்துக்களும் என்றைக்கும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. மறுபடியும் ஆனந்த்ஜிக்கு நன்றி, என்னோடய ப்ரொடியூசர்ஸ்க்கு எல்லாருக்கும் நன்றி, பிரசாத்க்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி. Thank you.